ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார், இந்த மிஷ்கின் வந்து ஒரு இதில் பேசியிருக்காருல்ல, அநாகரிகமாக பேசியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதுக்கு மன்னிப்பும் கேட்டிருக்காரு நேற்று, அதை பற்றியும் சொல்லுங்க
சார். இது என்னென்ன இந்த அதிக பிரசங்கித்தனம்னு சொல்லுவாங்க சார். அதாவது என்ன பேசணும்னு தெரியாமல் ஒரு டைம்ல பேச வேண்டியது, அதுக்கப்புறம் வந்து நாமளே வந்து பேசியிருக்க கூடாதோ அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டியது சார். நம்ம பெரிய அனுபவங்கள்லாம் கிடையாது சார். நிறைய பேருக்கு நிறைய அனுபவங்கள் கிடையாது. அவங்களே இன்னைக்கு சிந்திச்சு செயல்பட்டு நிறைய அறிவு சார்ந்த விஷயமா யோசிச்சு பேசுறாங்க நிறைய பேர். இவங்களாம் எவ்வளோ அனுபவசாலி, எவ்வளோ கதைகள் படிச்சிருப்பாங்க, எத்தனை படம் இயக்கியிருக்காங்க, ஒவ்வொரு காட்சி அமைப்புக்கும் எப்படி வைக்கணும், எல்லா அறிவும் ஆற்றலும் அவங்களுக்கு இருக்கும். இல்லைன்னு சொல்ல முடியாது, சத்தியமாக இருக்கும் அவங்களுக்குலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அறிவு இல்லைன்னா அவங்களால படம் எடுக்க முடியாது. உண்மையை சொல்ல போனால் அவ்வளோ அறிவு உள்ள நபர்கள், அவ்வளோ அறிவு வச்சுக்கிட்டு இருக்க அந்த இயக்குனர்கள்லாம் இவரோட பேச்சையும் வந்து ரசித்து கேட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுவே முதல் தப்பு. ஏன்னா வந்து ஒரு இயக்க சார் இந்த மாதிரி வந்து வன்மையாக பேசக்கூடாது சார், தப்பு சார். நாகரிகம்னு ஒன்று இருக்கு, மேடை நாகரிகம்னு ஒரு விஷயம் இருக்கு. மைக்கு கிடைச்சா போதும் என்ன வேணாலும் பேசி வேடா அப்படின்ற மாதிரி நிறைய படங்கள்லாம் டைலாக் வரும், நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி மைக்கு கிடைச்சா போதும் தான் தான் பெரிய ஆளு, தான் தான் இது அப்படின்ற மாதிரி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேச வேண்டியது. இதெல்லாம் வந்து உண்மையிலே சொல்லப்போனா இயக்குனர் மிஸ்கின்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அஞ்சாதே திரைப்படம்லாம் பார்த்து என்ன அந்த மனுஷன் இப்படிலாம் ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காருன்னு ஆச்சரியப்பட்டேன் ஒரு வாட்டி. உண்மையை சொல்லப்பா அந்த அந்த இயக்குனர் மிஷ்கின் அவர்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. சித்திரம் பேசுறது ஒரு திரைப்படம் சார், அவரோட முதல் திரைப்படம் சார். சந்திரன் தேட்டர், உதயம் சூரியன் சந்திரன், உதயம் தேட்டர் இப்போ மூடிட்டாங்க. அந்த சந்திரன் தேட்டர்ல முதல் நாள் முதல் காட்சி நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்து அப்போல்லாம் இந்த மாதிரி மீடியாக்களோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, இவ்வளோ மீடியாக்கெல்லாம் கிடையாது. அப்போ வந்து ஒன்லி ஃபார் பிரிண்ட் மீடியாவில் வரும், ஆன்லைனில் படிப்பாங்க படத்தோட ரிவ்யூ. அந்த படம் பார்த்துட்டு வெளில வந்தோம். நாங்கள் வந்து ஒரு 5-6 பேர் போயிருந்தோம். பின்னாடி ஒரு 4-5 பேர், அந்த மொத்தமே ஒரு 15 பேர் 16 பேர் தேட்டரில் இருந்தாங்க. வெளில வரும்போது அந்த படம் வந்து அப்போ வந்து தமிழ்நாட்டில் முதல் டைம் ஃபர்ஸ்ட் ஷோ வந்து அங்கே தான் போட்டாங்க. அதாவது எப்பவுமே உதயம் தேட்டர் வந்து முன்னாடியே ஷோ போடுவாங்க. 11:15 காலை ஷோ. சென்னையில் வந்து 12 மணி தான் ஃபர்ஸ்ட் ஷோ இருக்கும். அந்த ஒரு தேட்டர் மட்டும் தான் 11:15 ஷோ. நாங்கள் முன்னாடியே பார்த்துட்டு வெளில வரும்போது இவர் தான் இருந்தார், இயக்குனர் மிஷ்கின் ஐயா இருந்தார். ஐயா உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. என்கிட்ட தான் படம் எப்படி சார் இருக்குன்னு கேட்டீங்க. சார் படமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார். இந்த மாதிரி நான் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுவை நான் பார்த்தே இல்லை சார். ஸ்க்ரீன் பிளேவே வித்தியாசமாக இருக்குது, டைலாக் ஒரு வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க சார். எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு சார் சொல்லிட்டு போனேன். அப்போ நான் தான் சார் இந்த படத்தோட இயக்குனர்னாரு. அப்போ யாரும் தெரியாது, நமக்கு தெரியாது, யாரோ ஒருத்தர் கேட்கறாருன்னு நினச்சி நம்ம போயிட்டோம். அந்த அளவுக்கு நான்லாம் வந்து அந்த படம்லாம் பார்த்தா அவ்வளோ ஆச்சரியப்பட்டேன். பரவாயில்ல, தமிழ் சினிமாவுக்கு ஒரு டிஃப்ரெண்டான வந்து ஸ்க்ரீன் பிளே கொடுக்கறதுல ஒரு இயக்குனர் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் நான் ஆச்சரியப்பட்டேன் அந்த டைம்ல. அதுக்கு அடுத்த படம் பாருங்க, வித்தியாசமான ஸ்க்ரீன் பிளே, அஞ்சாவதுன்னு ஒரு திரைப்படம், யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஸ்கிரிப்ட், சூப்பர் ஸ்கிரிப்ட் படம். 3.25 மணி நேரம் சார் படம். இதுக்கு 3.25 மணி நேரம் அழகா உட்கார வச்சு ரசிக்க வச்சார் சார். ஒரு காமெடி நடிகரை வில்லனா அறிமுகப்படுத்தினார் சார் அந்த படத்துல. பாண்டியராஜன் உங்களுக்கு தெரியும் அந்த டைம்ல என்ன மாதிரி காமெடி பண்ணவருன்ட்டு, 1990 80ஸ்ல அந்த ஒரு நடிகரை வில்லத்தனமும் பண்ணக்கூடிய திறமை மிக்க ஒரு இயக்குனராக வளம் வந்தார்ல அவர். அதுக்கு அடுத்தது பாருங்க, உடனே என்ன பண்ண யுத்தம் செய்ய சேரனை வச்சு ஏத்தாரு. கண்ணே மணியே முத்தேன்னு கொஞ்சம் ஒரு நடிகரை தூக்கின்னு வந்து ஒரு சிபிஐ ஆபீசராவோ ஒரு போலீஸ் அதிகாரியோ போட்டு நடிக்க வச்சிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு அவருக்கு அறிவு இருந்திருக்கு பாருங்க. ஒரு நடிகர், ஒரு குடும்பத்துக்கு பாங்கா நடிகர், ஒரு கிராமத்துல இருக்க ஒரு நடிகர், கிராம பங்கார கதாபாத்திரம் பண்ற நடிகர், கஷ்டப்படுற நடிகர், மண்ணெல்லாம் சேறு பூசின ஒரு நடிகர், இந்த மாதிரி நடிகரை கூட்டின்னு வந்து ஒரு சிபிஐ ஆபீசர் மாதிரியும் ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி நடிக்க வச்சிருக்காரு. அப்ப எவ்வளவு அறிவு இருந்திருக்கும் அவர் மிஸ்கின் அவர்களுக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு அறிவு. நான் பாராட்டல சார், இப்போ அந்த இயக்குனர் என்ன தப்பா பேசுறோமா? எவ்வளவு பாராட்டுறான். அப்படி இருக்கிற இயக்குனரு அறிவு சார்ந்த விஷயங்களை யோசிச்சு அடுத்தது வேற எந்த மாதிரி ஸ்கிரிப்டை பண்ணணும். ஏன் ஓநாய மாட்டுக்குட்டி திறமையான படம் சார், நல்ல படம் உண்மையா சொல்ல போனா. அவர் பிசாசு இந்த படங்கள்லாம் சொல்ல போனா மிஸ்கின் மேலே ஒரு தனி சாஃப்ட் கார்னர் வந்துச்சு. எப்படி அந்த மனுஷன் விரட்டி விரட்டியா படம் எடுக்கிறாருன்ட்டு. அப்படி இருக்கும் இந்த பேச்சை கேட்கும் போது என்ன ஆகுது, நமக்கே வந்து அருவருப்பா இருக்கு. என்ன சார் இது, நம்ம இவ்வளவு பெருமையா நினைச்சிட்டு இருக்கோம், இந்த மனுஷன் போய் இப்படி பேசுறாரு, அதுவும் ஒரு மேடை நாகரிகம் இல்லையா சார்? எங்கோ ரூமுக்குள்ள பேசுறது தப்பு இல்லை சார். இப்ப நம்ம 4 பேர் உட்காந்துக்கிட்டு ஒரு ரூமுக்குள்ள நம்ம ஜாலியாக சிரிச்சு பேசினா அது எதுவும் தெரியாது சார், எங்க எங்கேயும் வெளியில போகிறது கிடையாது. பட் ஒரு மேடை நாகரிகம்னு ஒரு இது இருக்குல்ல, ஒரு பொது மேடையில பேசணும், இது எத்தனை மக்கள் ரசிப்பாங்க. அதுவும் வந்து ஒரு மியூட் கூட பண்ணாம அவ்வளவு பேர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது அது அவங்கள நம்ம என்ன சொல்றது, நீங்க யோசிச்சு பாருங்க. அதை மியூட் பண்ணாம கூட அப்படியே வந்து இணையதளங்களே வெளியிடுறாங்க. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? அப்படி இருந்த ஒரு இயக்குனர் இந்த மாதிரி பேசும்போது நமக்கே வந்து ஒரு கடுப்பாகுங்களா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம எப்படிலாம் ரசிச்சோம் ஒரு இயக்குனரை, எப்படிலாம் நம்ம பேசணும் அந்த இயக்குனரை, என்னடா சூப்பரா இயக்குனர், ஒரு சூப்பரா ஒரு செம டைரக்டர் வந்துட்டாரா தமிழ் சினிமாக்கு அப்படின்னு யோசிக்கும் போது இப்படிலாம் பேசும்போது என்ன அவர் மேல இருந்த அந்த கிரேடு இறங்குது இல்லை சார். நீங்க ஏதோ ஒரு லாபத்துக்காக கூட பேசிட்டு போங்க சார், தப்பு கிடையாது சார். ஆனா மேடை நாகரிகம் ஒண்ணு இருக்கு சார். ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக ஏதோ ஒரு லாபத்துக்காக நீங்க பேசுறீங்க, ரைட்டு, இல்லைன்னு சொல்லாத. ஏதோ ஒரு இது இருக்குல்ல, அதுக்குன்னு ஒரு விஷயம் வேணாமா, ஒரு வரைமுறை வேணாமா, ஒரு நாகரிகம் வேணாமா அப்படின்னு தான் சார் கேட்க தோணுது. அதே வந்து பேசுனதுக்கு அப்புறம் வந்து தெரியாம பேசிட்டேன் மன்னிப்புன்னு சொன்னா என்ன அர்த்தம் இது? அதாவது இது சொல்லுவாங்கல்ல சார், நான் திருடிட்டேன் தப்பு இல்லை, நான் திருடிட்டேன், இதுக்கப்புறம் நான் திருட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இதை திருடிட்டியா, அதுக்கப்புறம் நான் திருட மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஆனா அந்த தப்பை வந்து அவர் திருந்தி மன்னிப்பு கேட்டது ஒரு அளவுக்கு பெரிய விஷயம் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இது போன்ற வந்து பிற்காலத்துல இவர் மட்டும் இல்லை, எந்த இயக்குநர்களும் இந்த மாதிரி பேசக்கூடாது, இந்த மாதிரி வந்து மேடை நாகரிகம் என்னன்றதை தெளிவாக புரிஞ்சுட்டு, ஏன்னா அனைத்து மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இது. இது இன்றைக்கு வந்து இணையதளங்கள் என்பது கடைக்கோடி ரசிகர்கள் வரை போய் செல்லக்கூடிய டெக்னாலஜி இன்னைக்கு வந்துருச்சு. அன்னைக்கு எங்கேயோ ஒரு செய்தி பேப்பர்ல எங்கேயோ ஒரு மூளை எவனோ சொல்லி தான் நம்ம கேள்விப்படுவோம், இல்லை செய்தி பேப்பர்ல பார்த்து தான் கேள்விப்படுவோம். நீங்க என்ன பண்ணாலும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு இதுல தெரிஞ்சு போயிடுது எல்லா விஷயமும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்தது பிறகு இந்த மாதிரி மேடை நாகத்துல கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா இது வந்து சினிமாவுடைய வளர்ச்சிக்கோ உங்களுடைய வளர்ச்சிக்கோ இது நல்லதுல இருந்தா என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உண்மையை சொல்ல போனா இருந்தாலும் அவர் வந்து பொது மேடைகள்ல இது மாதிரி பேசுறதுக்கு மன்னிச்சுன்னு சொன்னது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் சார்.
சரி சார், அதே மேடையில் நான் வந்து நியூடாக ஒரு நடிகை வச்சு படம் எடுத்தேன். அப்புறம் வந்து வெளியில் நான் வந்து யோசித்து பார்த்தேன், எடுத்த பிறகு வந்து யோசிச்சு பார்த்தாராம், வெற்றிமாறன்ட்ட சொன்னேன், அது மனசு கஷ்டமாக இருந்து, நீ இப்படி வந்ததுன்னா நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னோன்னா நிறுத்திட்டேன். அந்த படத்தை நான் ஒரு ஸ்டில்லு மட்டும் போட்டிருந்தா என் படம் இவ்வளோ கோடி ஆயிருக்குன்னு, என் தாய் என் தாய் அப்படின்னு அந்த நடிகர், உன் தாயை வந்து இப்படி தான் எடுப்பியாயா அப்படின்னு கேட்க தோணலையா?
சார் அதான் இப்போதான் சார் உங்களுக்கு ஃபுல் விளக்கத்தை கொடுத்தேன். ஒரு மேடை நாக்கிறதுக்காக வந்து என்ன பேசணும் தெரியாமல் பேச வேண்டியது, அப்புறம் மன்னிப்பு கேட்க வேண்டியது. அதே மாதிரி தான் சார். சார் இங்கே ஒவ்வொரு கேட்டகிரி ஆஃப் படங்கள் இருக்குது. எந்தெந்த படங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. யூவுக்கு ஒரு ரேஞ்சு, you by ஏக்கு ஒரு ரேஞ்சு, you by ஏல ரெண்டு கேட்டகிரி வரும், உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஏ சர்டிஃபிகேட்டுக்கு ஒரு ரேஞ்சு. ஏ சர்டிஃபிகேட் என்னென்ன படங்கள் வரும்னு தெரியும். அடல்ட்ஸ் படங்கள் வரும், வன்முறை காட்சிகள் அதிகமாக இருந்தால் வரும், ரத்த காட்சிகள், இந்த மாதிரி காட்சி அமைப்புலாம் இருந்தால் ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை விட கொஞ்சம் குறைச்சலா இருந்தால் you by ஏ கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து அபோவ் 13க்கு மேலே நீங்கள் பெற்றோரோட வந்து படம் பார்க்கலான்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. யூ அனைவரும் பார்க்கக்கூடிய படம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா படம் விளம்பரத்துக்காகவும், இப்போ I think வந்து பார்த்திபன் கூட ஏதோ ஒரு படம் எடுத்தாரு நினைக்கிறேன். ஏதோ ஒரு படத்துல வந்து இந்த மாதிரி காமிச்சு ஒரு பெரிய சர்ச்சையாச்சு அது மாதிரி.
கரெக்ட். ம்
ஏன்னா அவர்லாம் எனக்கு தெரிஞ்சு எப்ப இப்படி இயக்கணும் தெரியுங்களா? அவர்லாம் அந்த புதிய பாதை, இந்த பொண்டாட்டி தேவை, சரிகம பதி, பல திரைப்படங்களுடைய இயல்பான நடிப்பு சார். உண்மையே சொல்றேன் சார், பார்த்திபன் மாதிரிலாம் வந்து ஒரு நக்கல் நையாண்டி பண்ணி நடிக்கிற ஹீரோவே இல்லை சார் அந்த காலத்துல. வித்தியாசமான உள்ளே வெளியே, சரிகம பதனி, வாய்மைய வெல்லும், அப்புறம் அபிமன்யு, இந்த மாதிரி என்னென்ன படங்கள் நடிச்சிருக்கா தெரியுமா? தயவு செய்து அவர்களெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல சார். சரிகம பதனில இப்போ கூட நான் உட்காந்து போட்டு பார்த்துட்டு இருக்கேன் சார். அது செம்ம நக்கல் பண்ணுவார் சார் அந்த படத்துல. அவர் ஜாலியா போகும் சார், உள்ளே வெளியே. என்ன படம் தெரியுமா சார் அதெல்லாம்? அப்புறம் மனிதர்ல ஏன் இவங்களுக்கு ஏன் காலத்துக்கு ஏத்தா போல ஏன் மாறுறாங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏன் நல்லா தானே இருக்காங்க, திடீர்னு ஏன் இவங்களுக்கு இப்படி ஆயிடுது? இல்ல பணத்தாசை அதிகமா வந்துருதா? இல்ல இப்படி எல்லாம் பண்ணாதான் படம் ஓடுன்னு நினைக்கிறாங்களா? இல்ல என்ன இது மாதிரி பண்ணாதான் என்ன வியாபாரமாகும் விற்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க? என்னன்னு புரியல. ஏன் இன்னைக்கு புதிய பாதை ஒரு படத்தை யாரும் பார்க்க மாட்டேன்றாங்களா? எனக்கு புரியல. எனக்கு எடுத்தா கிரிஞ்சி படம்ன்றாங்கன்னு சொல்லி பயப்படுறாங்களா? இன்னைக்கு கிரிஞ்சி படம் தான் சார் ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையை சொல்ல போனா, இன்னும் சொல்ல போனா இந்த கிரிஞ்சி படம் தான், குடும்பஸ்தன் படம் சார் சமீபத்தில் வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு சார். அது என்ன சார் 2025 டெக்னாலஜி உள்ள படமா சார் அது? நீங்க சொல்லுங்க சார். கிரிஞ்சி படம் தானே சார் அது? அது ஓடலையா சார்? அது மதகஜராஜன் இப்போ ஒரு விஷால் படம் வருது சார். அது என்ன சார் 2025 உள்ள டெக்னாலஜி வச்சு படமா சார் அது? அதே பழைய காமெடி, பழைய குடும்பம், லவ், சென்டிமெண்ட், இதே கிரிஞ்சி படம் தான் சார் எடுத்திருக்காங்க. ஓடலையா சார் அது? போன வருஷம் எல்லா படமும் லிஸ்ட் எடுத்து பாருங்க சார், எல்லாம் கிரிஞ்சி படம் சார். இவங்க சொல்றாங்களே 2K kids உட்காந்துட்டு வெண்ண வெட்டிங்க, என்ன அந்த டெக்னாலஜியில படம் ஓடுது சொல்லுங்க. நீங்க இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன படம் ஓடுதுங்க சொல்லுங்க சார். எனக்கு தெரிஞ்சு ஓடின ஒரே படம் லவ் டுடே சார். இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஓடின ஒரே படம். மீதி எந்த படமாச்சும் ஓடி இருக்கா சார் இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி படம்? போன வருடம் ஓடின படங்கள் எல்லாம் லிஸ்ட் எடுத்து பாருங்க சார். கருடன் கிரிஞ்சி படம் தான் சார், ஓடலையா சார் அது? மகாராஜா என்ன சார் படம்? அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் சார், ஓடலையா சார் அது? அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் இன்னைக்கு காலத்துல எவன் சார் ரசிக்கிறான் உட்காந்துட்டு? ஓடலையா சார் அந்த படம்? ராயன் திரைப்படம் எடுத்துங்க சார், தனுஷ் நடிச்சது. என்ன சார் திரைப்படம் அது?
தங்கச்சி அண்ணன் சென்டிமெண்ட் தானே சார் இது? கிரிஞ்சி படம் தானே சார், பூமர் படம் தான் சார். ஏன் சார் ஓடிச்சு அந்த படம்லாம்? நீங்க ஆயிரம் காலங்காலமா நொட்ட நொல்ல சொல்லிக்கிட்டு கடைசியில் கிரிஞ்சி படம் தான் சார் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. இவனுக்கு கிட்ட கேளுங்க, ஏப்பா கிரிஞ்சி படம் இது பூமர் படம் மாதிரி ஒரு அசால்ட்டா ஒரு டைலாக் போட்டு போவானுங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை வேற லெவல். இதை தவிர்த்து வேற என்ன சார் வார்த்தை யூஸ் பண்றாங்க நீங்க சொல்லுங்க சார். இதை தவிர்த்து என்ன சார் இந்த 2K kids வார்த்தை யூஸ் பண்றாங்க? இப்பேற்பட்ட இயக்குநர்கள்லாம் என்ன லாபம், என்ன சுயலாபத்துக்காக இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன வியாபாரம் ஆகுன்னு எடுக்கிறாங்களா, வியாபார நோக்கத்துக்கு எடுக்கிறாங்களா, ஓடிடி விற்கும் டெலிவிஷன் விற்கும், இல்ல இந்த மாதிரி பிசினஸ் ஆகுன்றதுக்காக எடுக்கிறாங்களா, என்ன ஒண்ணுமே புரியல. அப்படிதான் வந்து ஒரு படத்தோட இன்னொரு ஹீரோயினோட நியூடா ஒரு போட்டோ போட்டு ஃபர்ஸ்ட் லுக்ல ரிலீஸ் பண்ணாங்க. என்ன ஆச்சு அந்த படம்? இப்போ பெரிய பிசினஸ் ஆயிடுச்சாமா அந்த படம்? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன் சார். ஒரு ஒரு கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் இருக்கு சார். இதெல்லாம் பார்த்து தான் சார் நம்ம எல்லாருமே வளர்ந்துட்டு வரோம். இதெல்லாம் சீர்கேடு சீரழிக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை வந்து சினிமா துறையை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டா இருக்கணும் சார். அதுக்காக வந்து நாங்கள் படம் இனிமே வந்து என்ன சார் அதுக்காக கவர்ச்சி காட்டக்கூடாதா, இதை காட்டக்கூடாதா, எடுக்கலாம் சார். ஓரளவுக்கு லிமிட்டாக தான் சார் இருக்கணும். எதுவாக இருந்தாலும் இது சொல்லுவாங்க சார், எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மீறினா விஷம்ன்ற மாதிரி, அளவுக்கு மிஞ்சினாதான் அமிர்தம், அளவுக்கு மீறினா விஷம். அந்த மாதிரி தான் சார் இது எல்லாமே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு சலிப்பை ஏற்படுத்தும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.